Students, good morning, very good morning. நம்ம இந்த Ravi Kalvi channel YouTube channel மூலயமா நம்ம கோஆர்டினேட் ஜாமெண்ட்ரி தலைப்பு என்ன, கோஆர்டினேட் ஜாமெண்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி தான் பார்க்க போறோம். ஓகே, அது எந்த கேள்வினா எக்ஸசைஸ் ஃபைவ் ஐந்து புள்ளி இரண்டு, பயிற்சி ஐந்து புள்ளி இரண்டுல ஒன்பதாவது கணக்கு பார்க்க போறோம். சாரி, பாருங்க கணக்கு. ஷோ that, நல்லா கவனிங்க, show that the given points from a right angle triangle and check whether they satisfy Pythagoras theorem. இந்த ரெண்டு கணக்கு கொடுத்துட்டாங்க. ஓகே, கொடுக்கப்பட்டுள்ள புள்ளிகள் given points from a right angle, கொடுக்கப்பட்ட புள்ளிகள் செங்கோண முக்கோணத்தை அமைக்குமா என காட்டுக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ரெண்டாவது, and check whether they satisfied Pythagoras theorem. Whether they satisfied Pythagoras theorem. Pytha Pythagoras தேற்றத்தை பித்தாகரஸ் தேற்றத்தை நிறைவு, சாட்டிஸ்ஃபைட், சாட்டிஸ்ஃபைட்னா நிறைவு செய்யுமா? எது? இந்த புள்ளிகள். தே, தேனா இந்த புள்ளிகள், அவைகள். ஓகே, புரியுதா கொஸ்டின்? கொடுக்கப்பட்டுள்ள புள்ளிகள் ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிளை அமைக்குமா, செங்கோணத்தை முக் செங்கோண முக்கோணத்தை அமைக்குமா என காட்டுக. மேலும் இது பித்தாகரஸ் தேற்றத்தை நிறைவு செய்யுமா என காண்க. இதுதான் கொஸ்டின். ஓகே, இப்ப செங்கோண முக்கோணம்னா என்ன? That is right angle triangle. பாருங்க, ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள்னா என்ன? ரைட் ஆங்கிள், இதுதான் ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள். ஓகே, இந்த ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் இப்போ இது ஏன்னு வச்சுக்கலாம், இது சின்னு வச்சுக்கலாம், இது பி. ஓகே, இப்போ ஏபி is perpendicular AC. ஏபின்ற line AC என்ற கோட்டின் மீது செங்குத்தாக அமைந்துள்ளது. அப்போ இது ரெண்டும், இதனுடைய மதிப்பு இதனுடைய மதிப்பு ஸ்லோப் கண்டுபிடிக்கிறோம். அந்த ஸ்லோப் கண்டுபிடிச்சு ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணா மைனஸ் ஒன்னு வரணும் ஆன்சர். மைனஸ் ஒன்னு வந்தா அப்போ வந்து அது செங்கோண முக்கோணத்தை அமைக்கும் சொல்லலாம். ஓகே, இந்த points are right angle triangle. Okay சொல்லலாம். ஓகே, கண்டுபிடிக்கலாமா? சரி, ஃபர்ஸ்ட் ஏன்ற பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிறோம். ஏன்ற points one comma minus four. ஏன்ற points one comma minus four. பின்ற points two comma minus three. சின்ற point four comma minus seven. Okay, now going to இது இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஏபியோட ஸ்லோப் கண்டுபிடிக்கணும். Now find the value of A B. A B slope of A B. Solution.
சொல்யூஷன் ஒன்று ஃபர்ஸ்ட் கணக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே பிள்ளைங்களா, நல்லா புரிஞ்சது இல்லையா? இப்போ எதனுடைய இது பார்க்க போகிறோம்? ஸ்லோப். ஸ்லோப், இதனுடைய ஸ்லோப்பு, இதனுடைய ஸ்லோப்பு, இதனுடைய ஸ்லோப் கண்டுபிடிக்க போகிறோம். ஓகே, இப்போ slope slope of A B, slope of A B formula என்ன? Y two minus y one divided by x two minus x one. Y two, இப்போ இந்த ரெண்டு புள்ளிகள் எடுத்துக்கிறோம். X one Y one, இது x two y two, that's equal y two என்ன பாருங்க, minus three minus three y two minus three y one என்ன இருக்கு? இங்க ஏற்கனவே மைனஸ், இந்த மைனஸ் மைனஸ் மல்டிப்ளை பண்ண plus four by x two, x டூன்றது two minus x one. Okay, இது இது பண்ணா எவ்வளோ வருது பாருங்க, one by one. Okay, minus three plus one, one by one, that's equal to one. அப்போ slope of slope of A B equal to ஒன்னு வந்துடுச்சு. Okay, slope of A B equal to ஒன்று. நெக்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்கணும்? A C, slope of A C, slope of A C equal A C, இது எக்ஸ் ஒன், இது ஒய் ஒன், இது வந்து எக்ஸ் டூ ஒய் டூன்னு வச்சுக்கணும். ஓகே, ஒய் டூ வந்து minus seven, minus into minus plus ஆகுது four by x two, x டூன்றது four minus one, x two minus x one, four minus one equal minus three by minus செவன்லேருந்து plus four less பண்ணால் மைனஸ் த்ரீ, இது த்ரீ, இதை கேன்சல் பண்ணால் மைனஸ் ஒன். ஓகே, இப்போ slope of A C equal to minus one, slope of A C equal to minus one. இப்போ இந்த ஸ்லோப் ஆஃப் இப்போ A B, A B perpendicular A C, A B perpendicular A C. அப்போ இந்த இந்த கோடானது ஏசின்ற கோட்டிற்கு செங்குத்தாக அமைந்துள்ளது. அப்போ A B perpendicular A C, A B perpendicular A C, that mean slope of A B into Slope of A C, that means purple equal to minus ஒன்று. இப்போ இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் மைனஸ் ஒன்று வருதான்னு பார்க்கலாம். ஏபியோட மதிப்பு ஒன்று, ஏசியோட மதிப்பு மைனஸ் ஒன்று. That's equal to அப்போ மைனஸ் ஒன் வந்துடுச்சுங்களா? Plus into minus minus one வந்துடுச்சு. அப்போ இது வந்து ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் அமைக்கும். Therefore given the points given the points are are the points are formed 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 of right angle right angle of right angle triangle. Okay பிள்ளைங்களா, இந்த கூட அடிச்சுக்கலாம். இப்போ மைனஸ் ஒன்று வந்ததுன்னா இது மல்டிப்ளை பண்ணும் மைனஸ் ஒன்று. அப்போது கொடுக்கப்பட்டுள்ள புள்ளிகள் ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிளை அமைக்கும், ஃபார்ம். ஓகே, ஃபர்ஸ்ட் இது முடிச்சிட்டோம். ரெண்டாவது என்ன கேட்குறாங்க? Check whether they satisfied Pythagoras theorem. ரெண்டாவது கொஸ்டின். அப்போ நெக்ஸ்ட் கண்டுபிடிக்க போறோம். எது? பைத்தாகரஸ் தியரத்தை வச்சு இதை கண்டுபிடிக்க போறோம். அந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டினோட கண்டினியூஷன் தான் பார்க்குறோங்க. ஓகே, பை இப்போ நம்ம பார்த்துனுக்கிறது ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பித்தாகரஸ் தேரம். பித்தாகரஸ் தேரத்தின்படி நீங்க கவனிங்க, A C square plus A B square equal A C square A C square. அப்போ இப்போ A B square, that means distance between the two points நம்ம கண்டுபிடிக்கணும். இதனுடைய டிஸ்டன்ஸு, இதனுடைய டிஸ்டன்ஸு, இதனுடைய டிஸ்டன்ஸ். அப்போ distance between the two points, இந்த இரண்டு புள்ளிகளுக்கு இடையே உள்ள தூரத்தை கண்டுபிடிக்கணும் ஒவ்வொன்றுத்துக்கும். அப்போ distance between the two points, distance between the two points points okay points of formula என்ன? Square root of distance between the formula என்னன்னா x one y one x two y two equal to square root of x two minus x one whole square plus y two minus y one whole square formula. ஓகேங்களா? இப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம கண்டுபிடிக்கிறோம். இதனுடைய டிஸ்டன்ஸ் டிஸ்டன்ஸ் ஏசி ஏசின்ற பாயிண்ட்ஸ் நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஏசி எடுத்துக்கலாம். A C x two x two x two formula x two four minus x one one whole square plus y two y two minus seven y one என்ன இருக்கு இங்க? மைனஸ் ஃபோர். அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ் ஆகுது, four whole square. That's equal square root of four three square. இதில் என்ன ஆகுது? Minus three whole square. Next equal square root of three square பண்ண nine plus nine equal to eighteen. ஓகேங்களா? எயிட்டீன். ஓகே, அது அப்படியே இருக்கட்டும். ஓகே, ஏசி கண்டுபிடிச்சோம். நெக்ஸ்ட் என்ன இருக்கு? A B A B A B distance between A B square root of x two x டூன்றது two minus one whole square plus y two y டூன்றது minus three y one இங்க ஒரு மைனஸ் இருக்கு, அப்போ பிளஸ் ஆகுது, ஹோல் ஸ்கொயர். ஓகேங்களா? அடுத்த ஸ்டெப், டூவில் ஒன்று கழிச்சா ஒன் ஸ்கொயர், இதில் plus one square, that's equal two. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பி சி கண்டுபிடிக்கிறோம். பிசி, பின்றது இது எக்ஸ் ஒன் வச்சுங்க, இது எக்ஸ் ஒன், இது x two. X two minus x one four minus two whole square x two minus x one whole square plus y two minus seven plus three whole square. Okay, அடுத்த ஸ்டெப் ஃபோர்ல டூ ஸ்கொயர் பிளஸ் இங்க என்ன இருக்கு? Minus four whole square, that's equal square root of four plus sixteen, minus four square plus sixteen, that's equal to twenty. Okay பிள்ளைங்களா, இப்போ அடுத்தது எல்லாம் கவனிங்க. பித்தாகரஸ் தேற்றம் என்ன சொல்றேன்னா, இப்ப A B A B square plus A C square equal to B C square. அப்ப ஏபி ஏபி எவ்வளவு வந்திருக்கு? Two two square plus A C A C root eighteen whole square equal B C எவ்வளவு பாருங்க, ரூட் டுவெண்ட்டி, இந்த ஸ்கொயரு போட்டுக்கிறோம். ஓகேங்களா? நல்லா கவனிங்க பிள்ளைங்களா. ஏபியோட மதிப்பு எவ்வளவு வந்திருக்கு? ரூட் டூ. ஏபியோட மதிப்பு ரூட் டூ ஹோல் ஸ்கொயர்னு போட்டோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஏசியோட மதிப்பு ரூட் எயிட்டீன் ஹோல் ஸ்கொயர், பிசியோட மதிப்பு டுவெண்ட்டி. இப்போ டுவெண்ட்டி இந்த ஸ்கொயர்னால டுவெண்ட்டி ஸ்கொயர் போட்டோம். இப்போ இது இது பண்ணா இந்த ரூட்டுக்கும் ஸ்கொயர் கேன்சல் ஆயினா two plus eighteen equal to twenty. அப்போ டுவெண்ட்டி ஈக்குவல் டுவெண்ட்டி. அப்போ புரியுதா பிள்ளைங்களா? இப்போ இருபது ஈக்குவல் டு இருபது. ஓகே, இது பித்தாகரஸ் தேற்றத்தின்படி நம்ம நிறைவு செஞ்சிட்டோம். அப்போ therefore therefore triangle right angle triangle A B C, right angle triangle A B C is right angle triangle. அவ்வளவுதாங்க. Okay, right angle A B C is right angle triangle எழுதி நம்ம ப்ரூவ் பண்ணி முடிச்சிட்டோம். ஓகே, எல்லாம் அழகா சொல்லி கொடுத்துட்டேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஆ bye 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 wait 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 இதுக்கு அடுத்து ரெண்டாவது சம் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ரெண்டாவது சம் நீங்களே ஒர்க் அவுட் பண்ணி கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க இல்லைங்களா? ஓகே, மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. ரெண்டாவது கொஸ்டினுடைய ஆன்சரே கரெக்டா வருதான்னு நான் கமெண்ட் பாக்ஸ்ல எதிர்பார்ப்பேன். ஓகே ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய Ravi Kalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோட அடுத்த கணக்குடன் சந்திப்போம். Okay, bye.